அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த காலை மன்னா அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து அது உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை ஒரு ஆசீர்வாதமான மழையாக இருக்கும்படியாக, இந்த மழையின் காரணமாக எந்த விதமான பலவீனங்கள் யாரையும் தாக்காதபடி ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபு ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்கள். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். அவர் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். திரியாபாரக்காரனின் ஆலோசனை கவிழ்க்கப்படும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல தந்திரக்காரரை பற்றி பார்க்கிறோம். தந்திரக்காரர் ஒரு காரியத்தை செஞ்சு கொண்டு இருப்பாங்க, ஆனா அது முடிவு பெறாது. அவங்க உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார் என்று எலிபாஸ் யோபுக்கு சொல்கிறார். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில கூட தந்திரக்காரங்க இருப்பாங்க. அவங்க நமக்கு விரோதமா செயல்பட்டு எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க செய்வாங்க, ஆனா முடிவு பெறாது. தந்திரக்காரர்கள் என்று சொன்னால் கலகம் உண்டாக்குறவங்க, அது மாத்திரமில்ல எனக்கு தான் தெரியும் சொல்றவங்க தந்திரக்காரங்க. நம்முடைய வாழ்க்கையில தந்திரக்காரர்களை கண்டு கொண்டு அவர்கள் மத்தியில ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஆனால் கர்த்தர் அவர்களுடைய உபாயங்களை, அவருடைய செயல் திட்டங்களை அபத்தமாக்குகிறார். ஆண்டவருக்கு விரோதமாய் எந்த மனுஷனும் செயல்பட முடியாது. செயல்பட்டாலும் அது முடிவு பெறாது. அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானிகளுடைய அவர்களுடைய காரியத்தை வச்சு அவர்களையே பிடிக்கிறார். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலேயே பிடிக்கிறார். ஞானிகள் நினைக்கிறாங்க நாங்க எதையும் சாதிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய தந்திரத்தை வச்சு அவங்கள பிடிக்கிறார். அது மாத்திரமல்ல, இங்கே திரியாவாரக்காரனின் ஆலோசனை கவிழ்க்கப்படும் என்று வாசிக்கிறோம். திரியாவாரக்காரன் யார் என்று கேட்டால் ரெண்டு வழியில நடக்கிறவன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இரு வழியில் நடக்கிற திரியாவாரக்காரன். அங்கிட்டும் நடக்கிறது, இங்கிட்டும் நடக்கிறது. இவங்கன்னா திரியாவாரக்காரங்க. அனலும் இல்லாம குளிரும் இல்லாம வெது வெதுப்பா இருக்கிறவங்க திரியாவரக்காரங்க. இயேசுவும் வேணும் அதுவும் வேணும் அப்படின்னா திரியாவரக்காரங்க. நம்முடைய வாழ்க்கையில இந்த திரியாவரக்காரனுடைய ஆலோசனையை கர்த்தர் கவிழ்க்கிறார். ஊழியத்தின் பாதையிலும் சரி, குடும்பத்தின் பாதையிலும் சரி, தனிப்பட்டு ஜீவியத்திலும் சரி, குறிப்பாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையிலும் சரி, இந்த திரியாவரக்காரர்கள் செயல்படுவார்கள். அங்கிட்டு ஒண்ணு பேசுறது, இங்கிட்டு ஒண்ணு பேசுறது. இன்னும் தெளிவா சொல்லப்போனா கோல் சொல்றது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இது ஆகாத காரியம், தந்திரங்களும் ஆகாத காரியம். சில நேரங்கள்ல நீங்க வளர்ந்து வந்துகிட்டு இருக்கும்போதுதான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும். ஒருத்தர் தந்திரமா செயல்படுவாரு, ஒருத்தர் திரியாவாரக்காரனா ரெண்டு பக்கத்துலையும் பேசிக்கிட்டு இருப்பாரு. ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். ஊழியத்தின் பாதையில பலரை நான் பார்த்துருக்கிறேன். ரெண்டு பக்கமும் பேசுவாங்க, தந்திரமாவும் பேசுவாங்க, ஞானியாவும் பேசுவாங்க. ஆனா அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் சொல்லி. ஆனா சிறு வயதிலிருந்தே இந்த ஆண்டருடைய பணியிலேயே வளர்க்கப்பட்டபடியால் ஒவ்வொருத்தருடைய சுபாவங்களை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் ஒரு ஊழியத்துல இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட விசுவாசி அந்த குறிப்பிட்ட ஒரு போதகரை பத்தி என்கிட்ட சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு அசிஸ்டண்டா இருக்காங்கல்ல, அவரை பத்தி என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டார். ஆனா நான் ஒரு பாதை வழியா வந்துகிட்டு இருக்கிறேன். யார்கிட்ட சொன்னாரோ அவங்கள்ட்ட போய் நல்லா பேசிட்டு அவர் வந்துகிட்டு இருக்காரு. ஆண்டவர் சொன்னாரு, பாத்தியா நான் உன்னை காமிச்சு கொடுக்கேன், இந்த மாதிரி ஆள்கள் நீ கவனமா இருக்கணும், உன்டையும் பேசுறாங்க அங்கேயும் பேசுறாங்க, இவங்கள்ட்டெல்லாம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லி கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஒருவேளை உங்க ஊழிய பாதையிலும் சரி, ஒருவேளை நீங்க சின்ன ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு படிவிட ஊழியம், ஏதாவது ஒரு உதவிக்காரருடைய ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கலாம். உங்களுக்கும் விரோதமா சில காரியங்கள் இப்படி பேசுவாங்க. ஆனா அவங்க அங்க நல்லா நடிச்சுக்கிடுவாங்க. ஆனா நம்ம ஆண்டவருக்கு பிரியமா அவர் பார்க்கிறார் எண்ணத்தோடு நம்ம செயல்பட வேண்டும். ஒருவேளை இந்த திரியாவரக்காரர்களை கண்டுகொள்ளாம விட்டால் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புகள் வரும், பல பிரிவினைகள் வரும்.
நெகேமியா அலங்கத்தை கட்டும்போது நெகேமியாவுக்கு விரோதமாக திரியாவாரர்கள் இருந்தார்கள். தாவீதும் ஊழியத்தின் பாதையில இருக்கும்போது தாவீதுக்கு விரோதமாகவும் திரியாவரக்காரர்கள் இருந்தார்கள். ஆலோசனையை கர்த்தர் அபத்தமாக்கினார். அது மாத்திரமல்ல, இயேசுவினுடைய ஊழியத்தின் பாதையிலும் திரியாபரக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களை இயேசு அடையாளம் கண்டு கொண்டார். உங்க ஊழியத்தின் பாதையில கவனமாய் ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டு நாம் செயல்பட வேண்டும். ஆண்டவருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனை இல்லை என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரே மெய்யான தேவனாய் இருந்து நம்மை நடத்துவார். வளர்ச்சியின் பாதையில இப்படிப்பட்ட மூன்று பிரிவினர்கள் நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிட நேரிடும். அதாவது தந்திரக்காரர்கள், ஞானிகள், திரியாவரக்காரர்கள். இவங்களெல்லாம் நம்ம அடையாளம் கண்டு கொண்டு இவர்கள் போக்கில போகாமல் கர்த்தருக்கு பிரியமா வாழ வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த வேதத்தின்படி வாழ்வோம், ஞானமா வாழ்வோம், கர்த்தர்ட்ட ஒவ்வொரு நிமிஷமும் ஆலோசனை கேட்டு வாழ்வோம். நம்ம முன்னால அவங்க நல்லா நமக்கு சாதகமா பேசுறாங்களேன்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. கவனமா இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எல்லாவற்றிலும் ஞானமா இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, எங்களை படிப்படியாய் உயர்த்தி கொண்டிருக்கிறீர். அந்த உயர்வின் பாதையிலே கவனத்தோடு செயல்பட, அடையாளம் கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, தொடர்ந்து தெய்வீக பிரசன்னம் ஆளுகை செய்து எங்களை நடத்தட்டும். அந்த மழை காலங்களில் யாரும் பலவீனப்படக்கூடாது. ஆண்டவரே, அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்க. கடன் பிரச்சனையில சிக்கி தவிப்பார்கள் என்று சொன்னால் இந்த கடனை அடைக்க எப்படியாவது நிர்வாகத்திறனை கர்த்தர் உண்டு பண்ணி கொடுப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.